அண்ணா வணக்கங்கண்ணா, கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட்டுங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு வாய்ப்பளை மெயின் ரோட்டில் இருந்துங்கண்ணா கொஞ்சம் உள்ளே வரணுங்கண்ணா. கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குங்கண்ணா, ரொம்ப தூரம் போக வேண்டியது இல்லைங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிங்கண்ணா பிஏபி மெயின் வாய்க்கால் ஓரத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்கண்ணா. நம்ம காட்டோட கிழக்கு தலையிலிங்கண்ணா வாய்க்கால் வந்து ஒரு 1500 அடி பாஸ் ஆகுதுங்கண்ணா. நல்லா மெயின்டைன் பண்ண தோப்புங்கண்ணா, நல்ல ஜம்முன்னு இருக்குதுங்கண்ணா. காப்பு மரங்கண்ணா, எல்லாமே நல்ல காப்பு மரங்கண்ணா. அண்ணா இது ஃபுல்லாகவே 9 ஏக்கர் தென்னந்தோப்புங்கண்ணா. நல்ல காப்பு மரங்கண்ணா, நல்ல மராமரத்து பண்ணி வச்சுருக்காங்கண்ணா. நம்ம ப்ராப்பர்ட்டி சுற்றி இருக்கிறது எல்லாமே தென்னந்தோப்புங்க தாங்கண்ணா. இங்கே ஃபுல்லாகவே தென்னை விவசாயம் தான் முக்கியமாக இருக்குதுங்கண்ணா. நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னாங்கண்ணா காங்கிரீட்டால் கட்டப்பட்டங்கண்ணா ஒரு பெரிய தொட்டி அமைஞ்சிருக்குதுங்கண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம காட்டுக்கு தேவைங்கிறப்ப பாய்ச்சிக்கலாங்கண்ணா. அண்ணா அது மட்டும் இல்லைங்கண்ணா, பெரிய கிணறுங்கண்ணா, ஒரு 100 அடி கிணறு ஒன்று இருக்குதுங்கண்ணா. அருமையான தண்ணிங்கண்ணா. தண்ணி வந்து எந்த வேசைக்கும் மூயாதுங்கண்ணா. நல்ல கிணறுங்கண்ணா, நல்லா மெயின்டைன் பண்ணி சுற்றி பாம்பேரி கட்டிங்க, கிரேன் வசதியோட எல்லாமே இருக்குதுங்கண்ணா. ப்ளஸ் 10 10 ஹெச்பியாக 20 ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்கண்ணா. ஒரு 4 போர் இருக்குங்கண்ணா. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பண்ணை வீடும் அமைஞ்சிருக்குங்கண்ணா. அண்ணா மேலும் தகவலுக்கு எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.